Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். ஆன்மீக கேள்விகள், அரசியல் சார்ந்த கேள்விகள், அது மட்டும் இல்லாம நேயர்கள் கேட்ட கேள்விகள்னு எல்லா கேள்விகளும் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கொரோனா கொடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்டினா சொல்லார் பார்ப்போம்.
ஓகே சார், ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி கடந்த வாரங்களில் கூட இந்த போதைப் பொருட்கள் வந்து இதாயிட்டு இருக்கு அப்படின்னு புழக்கத்தில் இருக்கிற விஷயங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசியிருக்கோம் சார்.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து இந்த தமிழ் திரையுலகத்தில் நடிகர்கள் வந்து இந்த போதை பொருட்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகிருக்கு. அதுவும் நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இந்த மாதிரி நடிகர்கள் வந்து போதைப் பொருட்களுக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து ஒரு தொடர்கதையாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் சார். இது எப்படி சார் இந்த போதைப் பொருட்களுக்கு வந்து ஒரு முடிவு வருமா? இன்னும் நிறைய நடிகர்கள் வந்து இன்னும் சிக்குவாங்களா? எப்படி சார்?
அதாவது இவங்க மட்டும் இல்லை, ஸ்கூல், இந்த காலேஜ், இந்த மாதிரி ஆளுங்க இதெல்லாம் பசங்க வந்து சின்ன சின்ன வயசுலேயே கெட்டு போகுதுங்க. இதுக்கான வழிமுறைகளுக்கு ஒரு புற்றுநோய் என்னென்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய தடுப்பு சட்டமாக எடுத்துன்னு வரணும். மிகப்பெரிய தடுப்பான சட்டம் எடுத்துன்னு வந்தால் தான் இதுக்கு முற்றுப்புள்ளி. ஏன்னா இது அதிகமாக அதிகமாக மனிதத்தோட குலமே வந்து நாசனமாயிடும். ஏன்னா சில பேருக்கு என்னென்னா விரக்தி வருது, தொழில் இல்லை, பிஸ்னஸ் இல்லை, ஆன்சிட்டி ஆகிட்டோம், அது இல்லாமல் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலைமையில் இது சாப்பிட்டா இது வந்து செஞ்சால் இதுக்கு வந்து வழி வந்துடும், இதில் வந்து நல்ல மைண்ட் வந்துடும். இதெல்லாம் ஒரு பொய்யான விஷயம். உடலில் உபாதைகள் ஏற்படுத்தும், பிரெயினை வந்து வீக் பண்ணிடும். எப்போ ஒரு மனுஷன் அதுக்கு டயர்டான விஷயம் ஆயிடுச்சோ அந்த பிரெயின் அதை தான் கேட்கும், வேறு எதுவுமே கேட்காது. ஸோ உடம்பு வந்து டயர்டாகக்கூடாது. அந்த டயர்ட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை எடுக்கிறப்ப அதை தான் கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ அப்போது வீக்னஸ் ஆகிடும். ஒன்று நீ அது கீழே தான் போக தவிர இதனால எந்த ஒரு வளர்ச்சியும் வரப்போகிறது இல்லை. இதில் முக்கியமாக பேரழிவு இதெல்லாம் இது உலகத்தில் எந்த கண்ட்ரிலையுமே நிறைய கண்ட்ரியில் ரொம்ப பிரச்சனை இருக்குது. நிறைய உலகம் ஃபுல்லாகவே இது பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் பர்டிகுலர் கண்ட்ரியில் இதை அசெப்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடுமையான தண்டனை, கையில் இருந்தாவே தூக்கு தண்டனை.
கையில் இருந்தாவே தூக்கு தண்டனை, யாருன்னா வித்தாவோ அது தூக்கு தண்டனை. அந்த மாதிரியான நிலைகள் எடுத்துன்னு வரணும். தூக்கு தண்டனைன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா, அதாவது அதிகபட்சமான தண்டனைக்கு எடுத்துன்னு வந்து எப்போ விடுறாங்களோ அப்போ தான் எடுத்துன்னு முடியும். ஏன்னா உலகத்தில் எந்த ஒரு விஷயம் இருக்கலாம், எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் இந்த பொருள் ஊடுருவ தான் செய்யும். ஸோ ஊடுருவு பண்ணாமல் இருக்காது. ஆனால் அதுக்கான வழிமுறைகளை தடுக்கிறதுக்கு சட்டங்கள் வழிமுறைகள் போட்டு சட்டங்கள் அதிகமான தண்டனைகள் கொடுத்தா மக்கள் இதிலிருந்து வரலாம். இல்லைன்னா இது ஒரு பேரழிவை ஏற்படுறது. ஆனால் சில கண்ட்ரியில் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் வந்து ஒரு முதன்மையான கண்ட்ரி. அந்த கண்ட்ரியில் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பொருள் அலோடே கிடையாது. யாருன்னா ஒரு ஆள் சின்ன கையில் வச்சுருந்தா கூட அதுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை. பக்கத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் மரண தண்டனை தான். யார் கையில் வச்சுருந்தா, அது சின்ன பையனோ வயசானோ யாரும் கிடையாது. அதுக்கு பாரபட்சமே இல்லாத ஒரு தண்டனை விதிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் தான் இந்த மதுவிலேருந்து, அதாவது மெயினான இந்த போதைப் பொருள்லேருந்து வெளியே வர முடியும். புரியுதா எனக்கு? என்னென்னமோ சொல்கிறாங்க, இந்த கொக்கைன் அது எதோ சொல்கிறாங்க. புரியுதா எனக்கு? இதுலேருந்து வெளியே வரத்துக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்களுக்கு நம்ம போகலாம். ஆனால் இது தேவையில்லாத விஷயங்களை போய் எவ்வளோ பெரிய விஷயங்களை இருந்திருக்கீங்க நீங்களா. ஒரு ஆக்டர்ன்றது ஒரு பெரிய விஷயம். புரியுதா எனக்கு? ஒரு மீடியாவில் வரீங்க, மீடியாவில் வர சில பெரிய சில படங்கள் வந்து துரிதமாக எடுக்கிறோம். சில படங்கள் உங்களை நம்பி இருக்க சொல்ல அஃபெக்ஷனாக இருப்பாங்க நிறைய பேர், நிறைய பேர் உங்கள் மேலே பிரியமாக இருப்பாங்க. அப்படியாப்பட்ட இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்களை பார்த்து இவரா சரி, இவர் போய் இப்படி பண்ணிட்டாரே, இவர் போய் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய நிலைமைகள் மாறி அவங்களோட மனசில் ஏற்கனவே நமக்கு தொழில் இல்லைன்றாங்க. தொழில் இல்லாதனால பண்ணுறப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் வச்சு இன்னும் தொழில் யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த தொழிலே வராது. தொழிலில் பாதிப்பு நம்மளே தான் ஏற்படுத்திக்கிறோம், நம்மளே தான் வழியை ஏற்படுத்திக்கணும். சில நடிகர் கூட நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க இதை பற்றிலாம். இப்போ ரஜினிகாந்த் சார் கூட அவரோட நிலை எப்படி இருந்தது அவ்வளோ அழகாக சொன்னார். புரியுதா எனக்கு? இல்லைன்னா என்னோட நிலை இன்னும் அதிகமான உயர்ந்த நிலைமைக்கு நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. அது மாதிரியா ஒரு துணிதமாக, அதாவது புனிதமாக வாழக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம எடுத்துன்னு வரணும். புனிதமான நிலைமையை எடுத்து செயல்காட்டியாக இருக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி இருந்தோன்னு வழிகாட்டியாக இருக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி இருந்தார் அப்பா, இப்படி தான் செஞ்சார், இந்த மாதிரி இருந்தார், அதே மாதிரி பிள்ளைகள் அதுக்கு தகுந்த மாதிரியே பக்குவமாக வரக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துவாங்க. அந்த நிலைமையை எடுத்துன்னு வந்தால் தான் இந்த பிரச்சனை தீரும். இந்த மாதிரி விஷயங்கள் வரணும்னா கண்டிப்பாக கடுமையான தண்டனைகள் இருக்கணும். கடுமையான தண்டனைகள் இருந்தால் தான் கண்டிப்பாக அந்த விஷயம் இதுலேருந்து ஒடுக்க முடியுன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது இந்த காலத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டிப்ரெஷன், தனிமை இதெல்லாம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ முந்தைய காலத்துலன்னு பார்த்தோன்னா இந்த கூட்டு குடும்பமாக வாழ்றது, ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா உறவினர்களோ இல்லை சொந்தக்காரங்களோ இல்லைன்னா குடும்பத்தினரோ கூட வந்து தோள் கொடுத்து துணையாக நிற்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் இந்த காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து தனிமையில் வாழ்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால தான் இந்த மாதிரியான போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறதோ இல்லை இதை பயன்படுத்துறதோ உண்டாயிருக்குமா சார்?
தனிப்பட்ட முறையில் செஞ்சிருந்தால் பரவாயில்ல. என்ன செய்கிறாங்கன்னா கூட்டு முயற்சியாக தானே செய்கிறாங்க. இதுவும் ஒரு கூட்டாக தானே நடக்குது. இது ஒரு கூட்டாக தானே கும்பலாக உட்காந்து அடிக்கிறது, கும்பலாக இது பண்ணி அடிக்கிறது. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி பண்ணாமல், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தன்னோட வலிமை பேசிக்கொள்ளாமல், தன்னோட பிரச்சனையை தீர்க்காமல், தானே எதுவாக வந்து இன்னொருத்தர் கூட சேர்ந்து அதுக்கு வலிமை ஊட்டியவர் சொல்ல இன்னும் அதிகமாக தான் இந்த பழக்கங்கள் ஆகும். அப்போது கூட்டு முயற்சி, தனிப்பட்ட முயற்சியே கிடையாது, கூட்டு முயற்சி தான், கூட்டாக தான். ஸோ இவர் ஒருத்தர் அடிக்க ஆரம்பித்தா இன்னொருத்தர் கூட வர்றது, இன்னொருத்தர் பக்கத்தில் வர்றது, இன்னொருத்தர் நானும் வரேன் அப்படின்றது ஒன்றும் இல்லாமல் சில பழக்கத்தை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். அந்த ஏற்படுத்திக்காமல் இது ஒரு பழக்கமே கிடையாது, இதுக்கு மருந்தே கிடையாது. இதுக்கெல்லாம் ஆன்சைட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தியான வரைமுறைகள் இருக்குது, நல்ல பக்குவமான பேச்சுகள் இருக்குது. நிறைய பேச்சு வந்து வழி வரணும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, சத்சங்கம் நடத்தணும், நிறைய சத்சங்கங்கள் நடத்தணும், நிறைய பேர் வந்து உரையாடலில் போய் கேட்கணும், நிறைய ஒரு விஷயத்தை கேட்கப்போ நிறைய அப்சர்வேஷன் வரும், நம்ம நாமே திருத்திக்க முடியும். புரியுதா? இது ஃபேமிலினால் தான் வருது, ஃபேமிலி பிரச்சனைனால தான் வருது, நம்ம தனிப்பட்ட முறையில் இருக்கிறது அது ஒரு பொய்யான விஷயம். எவ்வளோ விஷயங்கள் பாதிக்குது தெரியுமா? பிள்ளைகள், மனைவி, எத்தனை பேருமே பாதிக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்க சொல்ல மனைவி தன்னை விட்டு போகிற நிலைமையாடுறாங்க, பிள்ளைகள் தன்னை விட்டு போகிற நிலைமையாயிடுறாங்க. புரியுதாங்களுக்கு? அப்பா இப்படி தான், அவங்களால நாங்கள் வளரல, எப்போ பார்த்தாலும் அவங்கள பற்றியே தப்பாக சொல்லக்கூடிய நிலைமை இந்த பிள்ளைகளுக்கு ஏற்பட்டுரும். இந்த பிள்ளைகள் வழிமுறைகள், அதாவது வழிமுறைகளை கருத்தார், வழிமுறைகள் இப்படி இருமா, இப்படி போ, இப்படி இரு அப்படின்றப்போ ஒரு தந்தை வலு பண்ணணும். அந்த தந்தையே இருக்கவர் வந்து இந்த பிரச்சனையை பண்ணார்னா இது வலு இல்லாமல் போயிடுன்றதை தான் சொல்கிறார். ஸோ இது வந்து தனிப்பட்ட முறையில் வரக்கூடிய விஷயமே கிடையாது. பார்த்தீங்கன்னா அடிக்கிறதெல்லாம் கூட்டு கூட்டாக தான் அடிக்கிறாங்க. அப்படின்றப்போ இதுக்கான வழிமுறைகளை வகுத்துக்கணும். இது வேணாம் சொல்ல தெரியணும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வேணாம், தண்ணி அடிக்கிற பக்கமே திரும்ப மாட்டாங்க சில பசங்க. தண்ணி அடிக்கிற போகிற இடத்துக்குமே சில அந்த காலத்துலலாம் தண்ணி அடிக்கிற பக்கத்தில் கூட போக மாட்டாங்க. அப்பா அவன் தண்ணி அடிக்கிறான்ப்பா, என்னை கூப்பிட்றான்ப்பா அப்படின்னு சொல்லி அவனை போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இனி இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் போதைப் பொருட்கள் பண்ணுறது அது பொய்யான விஷயம். உலகத்தில் வந்து எந்த ஒரு வழியுமே கிடைக்காத விஷயத்தை தான், பொய்யான விஷயத்தை தான் நம்ம தேடி போகிறோம். மெய்யான விஷயத்தை எப்போ தேடி போகிறப்போ அப்போ தான் அறிவு கூர்மைகள், வழிகள், எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, எவ்வளோ பசங்க பிஸ்னஸில் இருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் இல்லைன்னா இன்னொரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தன்மை வரணும். இன்னொரு பிஸ்னஸ்க்கு எப்படி போகணுன்ற ஒரு தன்மை வரணும். அந்த தன்மை வந்தால் தான் வாழ முடியும். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வாழ தெரியணும். மீன் எப்படி தன்னோட குட்டி வந்து வயிற்றுல இருக்க சொல்லி தண்ணியில் இருக்குது, விழுந்து வெளியே வர சொல்லி தண்ணியில் விழுது, தண்ணியில் வந்ததை நீந்த தெரியுது. அந்த மாதிரி நீந்தக்கூடிய தன்மை நம்ம உடம்புக்கு வந்தால் தான் இந்த விஷயங்கள்லாம் வெளியே போகுன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து இந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு அப்புறமா பல விமானங்கள் வந்து வானில புறப்பட்டதுக்கு அப்புறமா கூட, வானிற்கு சென்றதுக்கு அப்புறமா கூட மீண்டும் வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமா தரையிறக்கப்படுது சார். இது வந்து ஒரு தொடர்கதையாவே ஆயிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு விமான சேவைக்கு வந்து ஆபத்தான ஒரு காலமா இன்னும் விமான விபத்துக்கள் வந்து தொடருமா சார்?
இந்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்குமே சில கோர விபத்துகள் இருக்குது, சில இன்சிடென்ட்கள் ஏற்படுறதுக்கானுங்க. இதே குஜராத்தில் இன்னொன்று ஒரு இன்சிடெண்ட்டாக நடக்க போகுது. ஆனால் காரணம் சண்டால ராகு. ராகு கும்பத்தில் போய் உட்காந்துருக்கான், மறைவு. மிதுனத்தில் போய் குரு போய் மறைஞ்சிடறான். எப்போ குரு பலம் இல்லையோ யாரையும் பார்க்க முடியாது. அப்போது அதை இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பலம் பெற்றோம். அப்போது எதெல்லாம் தப்பான கிரகமாக இருக்கோ, ராகுலாம் வந்து ஒரு எழுச்சி மிக கிரகம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு காற்று சம்மந்தப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் காற்றுல பறக்கிறது, காற்றுக்கு வழி போனது. இப்போ கூட ஒரு பலூன் வெடித்து ஒரு 25 பேர் மேலே சேர்த்து இறந்துட்டாங்க இப்போ கூட ஒரு கண்ட்ரியில். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைகளை ஏற்படுத்திக்கலாம். காரணம் இந்த ராகுவோட தன்மை தான். இந்த ராகு சுழற்சி அதிகமாக இருக்குது. இந்த ராகுவோட சுழற்சிகள், அதாவது ஒரு அறிவியல் தன்மைகளாக எடுத்தீங்கன்னா பூமியோட சுழற்சிகள் அதிகமாக சொல்ல ஒரு காலகட்டங்களில் அழிவுகள் ஏற்பட சொல்ல சில ப்ராப்ளங்கள் ஏற்படுப்ப அந்த அழிவுகள் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு தோசயத்தில் ஒரு பர்டிகுலரில் சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு மேலே சொல்ல போகிறப்போ என்னென்னா இன்னும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஏன்னா நம்ம மனுஷனோட நிலைமைகள் மாறுது. மனிதன் வந்து எந்தெந்த தப்புகள் பண்ணாலும் இன்னும் அதிகமான ஒரு நிலையை மாற்றக்கூடிய தன்மை தான் இந்த பேரழிவு ஏற்படுறதுக்கு காரணமே. புரியுதா எனக்கு? ஏன்னா நிறைய விஷயங்கள் தப்பான காரியங்கள் போயின்னு இருக்கு. நிறைய விஷயங்கள் தப்பான என்ன அதுவும் தள்ளப்படுது. அதுவுமே கிரகங்களுக்கோட காரணம் தான். அந்த சூழ்நிலைகள் மனித இயல்புகளை வந்து மாற்றக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்குது. அந்த சூழ்நிலை ஏற்படுறதுக்கு காரணமே இந்த ராகுவோட தன்மை. அதனால தான் நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்பட போகுது. இந்த டிசம்பர் வரைக்குமே நிறைய பேரழிவுகள், பெரிய இடங்கள், பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ராகு தன்மையை விட்டு போனாலும் காரணம் என்னென்னா இந்த 17ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் அமர்ந்திருக்கான். செவ்வாய் தன்னோட நேர்பார்வையை பார்க்குறான். நெருப்பு சம்மந்தப்பட்ட பார்வையை பார்க்கறனால தான் ஃபயர், நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ், ஃபயர் வழிகள் ஏற்படுறதுக்கான வழி வரும். அது இல்லாமல் இன்னொன்று ஒரு பெரிய பிரச்சனை அகமதாபாத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார். ஒரு இன்சிடெண்ட் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இதை தவிர்க்கிறதுக்கு அங்கங்கே கூட்டு முயற்சியாக இருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஹோமங்கள் பண்ணுங்க.
இந்த ஹோமங்கள் பண்ண சொல்ல நிறைய முயற்சிகள் ஏற்படும். புரியுதானே? மெயினான ஹோமங்கள் இருக்குது. அதாவது சிவனுக்கு பண்ணக்கூடிய பலவிதமான ஹோமங்கள் நம்ம பண்ணுறது நல்லாயிருக்கும். மகாமிருத்யுஞ்சயம், இந்த மகாமிருத்யுஞ்சய ஹோமத்தை பண்ண சொல்ல ரீலைஃப் கிடைக்கும். அப்போது வீட்டிலேயே மகாமிருத்யுஞ்சயம் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு கூட்டாக ஒரு 10,000 பேர் சேர்ந்து ஒரு முயற்சியாக பண்ணி ஒரு ஹோமத்தை பண்ணுங்க. உலகத்தை காக்கிறதுக்கான அமைதியை காக்கிறதுக்கு ஒரு ஹோமத்தை பண்ணுங்க. நல்ல அமைதி காக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டில் உட்காந்து தியானம் பண்ணுங்க. ஒரு பெரிய குரூப் உட்காந்து தியானம் பண்ணி அதோட வழி பண்ணிங்கன்னா அந்த ஏற்சி காஸ்மிக் எனர்ஜியில் நல்ல லெவலில் போய் ஆளுங்களை மாற்றக்கூடிய தன்மைகளை பண்ணும் அப்படின்றத சொல்கிறார். அதுவும் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த காலகட்டங்கள் இப்படி தான் இருக்கும், இது மாற்றத்துக்கான பயம் இல்லை அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ அதே போல் இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் உலகம் வந்து அழியக்கூடிய காலம் வந்துருச்சு, நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சார். இது உண்மைதானா? உலகம் அழியக்கூடிய காலம் வந்து விட்டதா?
இதெல்லாம் ஒரு பொய்யான விஷயம். இந்த பொய்யான விஷயத்தை நம்பாதீங்க. மெயினான விஷயங்கள் எப்படின்னா, இந்த உலகம் அழியாது. ஒரு பிளானட் இது, இந்த பிளானட் சுற்றினே இருக்குது. அங்கங்கே அழிவுகள், சின்ன சின்ன அழிவுகள் ஏற்படுமே தவிர அந்த அழிவுகள் அதுக்குள்ளே விழும். எந்த இடத்துல அந்த அழிவு ஏற்பட்டதோ அதுக்குள்ளே விழுந்துடும். அதுக்குள்ளே திரும்பியும் வளர்ந்து செயலாகும். அந்த சக்தி பூமி கொண்டு தான் உண்டு. பூமி அழியாத ஒரு கிரகம். பூமி வந்து அழியாது. ஆனால் அழியக்கூடிய தன்மைகள் எப்போ ஏற்படும்? இன்னும் பல்லாயிரம் வருஷங்கள் இருக்குது. அப்படி கூட ஒரு ஒரு பாகமாக கெட்டு போகுமே தவிர முழுசாக அழியறதுக்கு இந்த பூமியில் எதுவுமே நடக்காது, யாராலையும் செய்ய முடியாது. ஸோ இது வந்து எப்படின்னா, 4 காலில் நிற்கக்கூடிய பிரம்மம் இப்போ ஒரு காலில் நிற்கிறது, ஒரு பாதத்தில் நிற்கிறது. இந்த ஒரு பாதம் 3 பாதம் இல்லைனாலும் இந்த ஒரு பாதத்தோட பலம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. அந்த ஒரு பலத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி தான் கல்கியாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த சக்தி மிகப்பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த கண்டிப்பாக இந்த இது வந்து அழியறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஆனால் செய்யக்கூடிய காரியங்கள், மனிதனோட செயல்கள் பண்ணக்கூடிய காரியங்கள், மனிதன் எங்கே தப்பு பண்ணுறான், எங்கெங்கே வழிகள் பண்ணுறான், எந்தெந்த செயலெல்லாம் தப்பு நடக்குதுன்ற காரியங்களை பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு பேரழிவுகள் ஏற்படுத்தினே தான் இருக்கும். அதனால் பெரிய பேரழிவுகள் இப்போ வர காலத்தில் 2028 வரைக்குமே சில பேரழிவுகள் இருக்குது. 2031 வரைக்கும் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டு. அது இல்லாமல் ஒரு கிரகங்களோட உன்னோட, அதாவது ஒரு நாட்டோட ஒரு இடங்கள் அது பெயர்ந்து அது தண்ணியில் வந்து உன்னோட நாட்டோட சேரும். அப்போ சேர சொல்ல அந்த நாடு அங்கே புல்லாம் முளைச்சி ஒரு நாடே ஒரு ஊரே உருவாகும். அந்த மாதிரி நிலைமைகள்லாம் நம்ம பார்க்கக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். பிற்காலத்தில் அழிவுன்றதில் இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் இருக்குது. அழிவு இன்னும் நம்ம நோக்கி போகல, ஆனால் பாதையை நோக்கி இருக்குது. இந்த பாதையில் தான் நம்ம அழகான வழிகளை பண்ணணும், இறைவனை வேண்டணும், தெய்வத்தை வழி பண்ணணும், தெய்வ வழிபாடுக்கு போகணும். புரியுதா? எல்லாமே கெட்ட எண்ணங்களும் கெட்ட வழிகளும் தான் நம்ம சூழ்ந்துக்கும். கெட்ட எண்ணங்கள் நிறைய சூழக்கூடிய காலங்கள் இந்த 2031 வரைக்கும் இருக்குது. ஸோ கெட்ட எண்ணங்கள்னால நிறைய விஷயங்கள் நம்ம சேரக்கூடிய நிலைகள் இந்த 2038 வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் மக்கள் கவனமாக இருக்குது. ஸோ 2028 வரைக்கும் அது மக்கள் கவனமாக இருந்து சில செயல்கள் இப்படி போகலாம், இப்படி போகக்கூடாது, இங்கே ட்ராவல் பண்ணலாம், இங்கே ட்ராவல் பண்ணக்கூடாது, மழை பெய்யுதுன்னா வேணாம், வானிலை அறிக்கை கொடுத்தா வேணாம், புரியுதா எனக்கு? அதையும் மீறி போனால் நமக்கு அந்த தப்பான விஷயங்கள் அதெல்லாம் வேணாத நிலைமையை நம்ம பார்த்துக்கின்னு செயல் பண்ணால் கண்டிப்பாக இந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்கிறாரு. அதே நேரத்தை உலகம் அழியாது, இதெல்லாம் ஒரு பொய்யான வதந்திகளை நம்ப வேணாம்.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த சுயான்ஷி சுக்லா அவங்க வந்து விண்வெளி பயணம் வந்து மேற்கொண்டிருக்காங்க சார். இந்த 14 நாட்கள், அடுத்த 14 நாட்கள் வந்து விண்வெளியில வந்து அவங்க இருப்பாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. அவருக்கு இந்த சுயான்ஷி சுக்லாவோட இந்த விண்வெளி பயணம் எப்படி அமைய போகுது சார்?
எந்த பிரச்சனையும் கிடையாது. மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒரு வெற்றியை கிடைக்க போகுது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஆராய்ச்சி ஒரு வெற்றியை கிடைக்கும். இவங்க போன காரியங்கள் நல்ல வழியாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சிக்னல் சின்ன இடத்துல மாறும், அதுக்கப்புறமா திரும்பி வந்துடுவாங்க. அதனால் பிரச்சனை இருக்காது.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது சார்? ஏற்கனவே அமெரிக்காவில் வந்து பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே சார், இப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் சார்?
இன்னும் 3 வருஷத்தில் இவி வெஹிக்கல்ஸ், அது இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் செல்ஃபோன்ஸ், அது இல்லாமல் மேனுஃபேக்சரிங்ஸ், அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து பவர் ப்ராஜெக்ட், இந்த பவர் ப்ராஜெக்ட்லாம் பெரிய லெவலில் போயிடும். அதே மாதிரியா விமான சேவை மையங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராஜெக்டாக எடுத்துன்னு வந்துடுவாங்க. எலான் மஸ்க்லாம் இங்கே வந்து செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுறதுனால மக்கள் நல்ல ஒரு 2028க்குள்ளே இந்த 3 வருஷம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சோம். எக்கனாமி பற்றி கவலைப்பட வேண்டாம். சில ஷேர் மார்க்கெட் சில டவுன் ஆகும், சில இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் இப்போ காலகட்டம் தான், இந்த ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும். அதுக்கப்புறம் திரும்ப ஏற ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் மேயில் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் ஏற்படும். சில ப்ராப்ளங்கள், சில கண்ட்ரிகள், சில இடத்துல பிரச்சனைகள், சில சண்டைகள் ஏற்படும். ஆனால் அதுக்கப்புறமா குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா பீஸ்ஃபுல் ஆகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அப்போது இந்தியா பெரிய பாதை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து போய் விற்கிறது. அது இல்லாமல் ஆல்ரெடி பேசி நிறைய கம்பெனி உள்ளே வந்தாச்சு. அதனால் இந்த மேனுஃபேக்சரிங்னால இந்தியாவோட வலு ஏறும். எக்கனாமி பற்றி கவலைப்பட வேண்டாம். வேறு அளவில் மாற்றி காட்டக்கூடிய அளவுக்கு நம்ம வந்துடுவோம்.
ஓகே சார், இப்போ நம்ம அடுத்ததாக ஆன்மீக கேள்விகளுக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ குறிப்பாக சொல்லணும்னா இந்த கோவில்களில், அதுவும் பெண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களில் வந்து இந்த திரிசூலம் இருக்கும் இல்லையா சார்? இந்த திரிசூலத்தோட தாத்பரியம் என்ன சார்? இதனுடைய பயனும் என்ன சார்?
அதாவது சூலம், சூலம் என்றது எல்லா வழியிலும் அமைக்கப்பட்டது. சூலம் சக்தி மட்டும் கிடையாது, சிவனை வச்சிருப்பார். சிவனுக்கு வழிபாடாக இருக்கும். அதுவும் முக்கியமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா பைரவரும் கையில் வச்சிருப்பார். அதே மாதிரியா இவர் இருக்கக்கூடிய ருத்ரம், அந்த ருத்ரத்தில் இருக்கக்கூடிய புரிதவனுக்கு அவரும் அதை வச்சிருப்பார். ஸோ ருத்ரத்துலேருந்து உருவானக்கூடியதான் சூலம். சூலம் சூட்சமத்திலேருந்து உருவாகக்கூடிய சக்தி, அதுலேருந்து வழியக்கூடியது. அதாவது முதல்ல இருக்கக்கூடிய உடல், சூட்சமம், காரண தேகம், இது மூணும் சேர்ந்தது தான் சூலமாக அமைக்கப்பட்டிருக்கும். அப்போது உடலும் இருக்கும், காரண தேகமும் இருக்கும். சூட்சமத்துக்கு தான் முக்கியமான வேலை கிடைக்கும். அப்போது சூட்சமம் இயக்கமாக இருக்கும். அந்த இயக்கமாக இருக்கக்கூடிய ஆத்மா தான் சென்டராக இருக்கக்கூடிய ஒரு கோடு. அந்த சென்டராக இருக்கக்கூடியது தான் இந்த எலுமிச்சப்பழத்தையும் தன்னோட நிலையும் தன்னோட மனசில் நினச்சி அந்த சென்டராக இருக்கக்கூடிய இடத்துல தான் குத்துவாங்க. அப்போ நினைக்க சொல்ல அவங்க நினைக்க காரியங்கள் நடக்கக்கூடிய, ஏன்னா உன்னோட சூட்சமமாக இருக்கக்கூடிய உடல், அந்த ஆத்மாவாக இருக்கக்கூடிய செயல், அந்த செயலாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறத நீ அந்த இடத்துல குத்த சொல்ல கண்டிப்பாக அந்த வெற்றியே கிடைக்கும். அதனால தான் சக்தி இருக்கக்கூடிய இடத்துல இந்த சூலத்தெல்லாம் வச்சுருப்பாங்க. சக்தி இருக்கக்கூடிய வழியெல்லாம் இந்த சூலமாக இருக்கும். இந்த சூலம் ஒரு நன்மையை பயக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அது இல்லாமல் எதிரிகளை அழிக்கக்கூடிய தன்மை இந்த சூலத்துக்கு உண்டு. ஆத்மாவுக்கு மட்டும்தான் எதிரிகளை அழிக்கக்கூடிய தன்மை உண்டு. எதிரிகள் எல்லாமே ஒரு வழிபாடாக இருந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் அதை அழிக்கக்கூடிய தன்மை அந்த சூலத்துக்கு உண்டு. அதனால்தான் இறைவன் அந்த காலத்திலே வந்து சூலத்தோட வழியை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சூலம் சுயம்பா உருவான கதை நிறைய விஷயங்கள் ஏற்பட்டிருக்கு. சூலம் சுயம்பா வந்திருக்க கதையை நிறைய விஷயங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் சக்தி கையில் அமைக்கப்பட்டிருக்க சூலம், அது இல்லாமல் வேல், இந்த வேலாக இருக்கக்கூடிய முருகனுக்கு சக்தியை தன்னோட இயக்கத்தில் கொடுக்குறார். அந்த இயக்கத்தில் கொடுக்கக்கூடிய அந்த வேல் எல்லாத்துக்குமே ஒரு சூலம் சூட்சமமாக இருக்கக்கூடிய காரண தேகமாக இருக்கக்கூடிய உடலுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த உடல் தான் சூலமாக அமைக்கப்பட்டிருக்கு. உடலே தான் சூலம். அதுதான் பிரம்மத்திலேருந்து வந்தது. ஸோ அந்த பிரம்மத்திலேருந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே அந்த சூலமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் தடுப்பு தன்மையாக இருக்குது. இதை வீட்டில் கூட வச்சுக்கலாம், வீட்டில் கூட வச்சு பூஜை பண்ணலாம், வீட்டில் கூட வழியாக பண்ணலாம். எல்லாத்துக்குமே ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தி இயக்கக்கூடிய தன்மை, ஆத்மா வலிச்சுன்னு வரக்கூடிய தன்மை அந்த சூலத்துக்கு உண்டு. அப்போது அந்த சூலம் இயற்கையாக வலிச்சுன்னு வரக்கூடிய தன்மை உண்டு. அது இல்லாமல் எதிரியோட தன்மையை போக்கி வழி நல்லது செய்யறதுக்கு செயல்பாடாக இருக்கிறது தான் இந்த திரிசூலமாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நிகழ்ச்சியோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பாக அருமையாக ஆன்சர் பண்ணீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கொண்டான கொரியர்ஸுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது வினோதினி.